அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 621 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 404 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 404 பெருக்கல் 621 இதை கால்குலேட் பண்ணோம்னா 250 884. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 250 நோட் பண்ணிக்கிறோம். 250. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 156. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 156 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 156 பெருக்கல் 621 இதை கால்குலேட் பண்ணோம்னா 968 76. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 968 நோட் பண்ணிக்கிறோம். 968. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 854. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 854 பெருக்கல் 621 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 854 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணோம்னா 530 334. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 530 நோட் பண்ணிக்கிறோம். 530. அடுத்து பார்த்தீங்கன்னா 727 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 727 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணோம்னா 451 467. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 451 நோட் பண்ணிக்கிறோம். 451. அடுத்து பார்த்தீங்கன்னா 793 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 793 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணோம்னா 492 453. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 492 நோட் பண்ணிக்கிறோம். 492. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 639. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 639 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 639 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணோம்னா 396 819. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் 396 நோட் பண்ணிக்கிறோம். 396. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 998. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆகிருக்கு. 998 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 998 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணோம்னா 619 758. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 619 நோட் பண்ணிக்கிறோம். 619. இதில் ஆறாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 769. ஆறாம் நம்பர் பி போலியும் ஒன்பதாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 769 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 769 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணோம்னா 477 549.
477 549. இதில் முதல் கிரம நம்பர் 477 நோட் பண்ணிக்கிறோம். 477. அடுத்து பார்த்தீங்கன்னா 116 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 116 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணோம்னா 720 36. இதில் முதல் கிரம நம்பர் 720 நோட் பண்ணிக்கிறோம். 720. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 929. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 929 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 929 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணோம்னா 576 909. இதில் முதல் கிரம நம்பர் 576 நோட் பண்ணிக்கிறோம். 576. அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 570. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஏழாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 570 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 570 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணோம்னா 353 970. இதில் முதல் கிரம நம்பர் 353 நோட் பண்ணிக்கிறோம். 353. அடுத்து பார்த்தீங்கன்னா 474 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 474 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணோம்னா 294 354. இதில் முதல் கிரம நம்பர் 294 நோட் பண்ணிக்கிறோம். 294. அடுத்து பார்த்தீங்கன்னா 750 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 750 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணோம்னா 465 79 750. இதில் முதல் கிரம நம்பர் 465 நோட் பண்ணிக்கிறோம். 465. இதில் நாலாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 416. நாலாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 416 பெருக்கல் 416 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 416 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 258 336. இதில் முதல் கிரம நம்பர் 258 நோட் பண்ணிக்கிறோம். 258. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 509. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 509 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 509 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணோம்னா 316 089. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல கிரம நம்பர் 316 நோட் பண்ணிக்கிறோம். 316. அடுத்து பார்த்தீங்கன்னா 270 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 270 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணோம்னா 167 670. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல கிரம நம்பர் 167 நோட் பண்ணிக்கிறோம். 167. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 460. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 460 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 460 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணோம்னா 285 500 660. இதில் முதல் கிரம நம்பர் 285 நோட் பண்ணிக்கிறோம். 285.
ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 275. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 275 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 275 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணோம்னா 170 775. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 170 நோட் பண்ணிக்கிறோம். 170. அடுத்து பார்த்தீங்கன்னா 254 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 254 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணோம்னா 157 734. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 757 நோட் பண்ணிக்கிறோம். 157. அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 705. ஏழாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 705 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 705 பெருக்கல் 621 கால்குலேட் பண்ணோம்னா 437 805. இதில் முதல் இருக்கிற நம்பர் 437 நோட் பண்ணிக்கிறோம். 437. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 27/1/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 28ஆம் தேதி ஸ்ரீசக்தி 452வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறது தான் பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. இன்னொரு 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி வந்து 22 நாள் ஆச்சு. இன்னொரு 8 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி வந்து 10 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சு மாதம் 16. ரெண்டாம் நம்பர் சி வந்து 27 நாள் ஆச்சு. ஒரு 3 நாள் ஆச்சு மாதம் 14. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 27 நாள் ஆச்சு. ஒரு 3 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் சி பி போர்டு வந்து 14 ஆச்சு. ஒரு ஆச்சு மாதம் 16. மூணாம் நம்பர் சி வந்து 15 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் 14 ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ வந்து 3 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி வந்து 24 ஆச்சு. ஒரு 6 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் சி வந்து 1 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 5 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி வந்து 1 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துறாங்க. ஆறாம் நம்பர் ஏ வந்து 14 ஆச்சு. ஒரு நாள் ஆச்சு மாதம் 16. ஆறாம் நம்பர் பி வந்து 3 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி வந்து 6 நாள் ஆச்சு நண்பா. ஒரு நாள் ஆச்சு ஒரு வாரம் ஆயிரு. ஏழாம் நம்பர் ஏ வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துக்கிறாங்க. ஏழாம் நம்பர் பி வந்து 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி வந்து 14 ஆச்சு. ஒரு மாதத்தில் 14 தாண்டி போயிருக்குது. எட்டாம் நம்பர் ஏ வந்து 14 ஆச்சு. ஒரு 13 ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து 18 நாள் ஆச்சு. இன்னொரு 12 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் சி வந்து 13 ஆச்சு. இன்னொரு 2 ஆச்சு மாதம் 16. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 10 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சு மாதம் 16. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து 13 ஆச்சு. இன்னொரு 2 ஆச்சு மாதம் 14 ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி வந்து 5 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ வந்து 24 ஆச்சு. ஒரு 6 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. 0 பார்த்தோம்னா பி வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. 0 பார்த்தோம்னா சி வந்து 3 நாள் ஆச்சு. இன்றைக்கி வின்னிங் நம்பர் ஏ போல் ஏழாம் நம்பர், பி போல் 0, சி போல் அஞ்சாம் நம்பர் 705. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 705. நேற்று பார்த்தீங்கன்னா 254 கொடுத்துருந்தாங்க. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி சி போர்டில் கொடுத்துருந்தாங்க. அதுவும் போக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 705 இன்றைக்கான ரிசல்ட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதில் ஏழாம் நம்பரும் சரி, அஞ்சாம் நம்பரும் சரி, ஏழாம் நம்பரும் சரி, 0 பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. பாருங்கள், 270 70 கொடுத்துருக்குறாங்க. அடுத்துங்கள பார்த்தீங்கன்னா 275 75 வந்திருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா 750 75 வந்திருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா 750, இது அப்படியே போர்டு சேஞ்ச் ஆகி தான் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க 705ன்னு. 570 இது அப்படியே போர்டு சேஞ்ச் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. 705 அந்த மூணு நம்பருமே தொடர்ந்து மூணு டைம் கொடுத்துட்டாங்க. இங்கே ஒரு டைமு, இங்கே ஒரு டைமு, அப்புறம் கடைசியில் அப்புறம் 50 அடுத்தது 270, இது 275 75 வந்து கொடுத்துட்டாங்களா. இந்த மாதிரி தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க நண்பா. ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் இல்லைன்னா 70 05 இந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் கால்குலேட் பண்ணதில் மேக்ஸிமமான நம்பர்கள் மேட்ச் ஆகி வருது நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆகிருக்கு, 6 9 மேட்ச் ஆகிருக்கு, 5 7 மேட்ச் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 7 மேட்ச் ஆகிருக்கு, 7 5 மேட்ச் ஆகிருக்கு. முயற்சி பண்ணி பாருங்கள், இந்த நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் 0, பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர். நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. நன்றி நண்பா.